உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகம் சார்பாக செய்தியாளர்கள் சந்திப்பு கோவை ஆடிஸ் வீதியில் உள்ள கோயம்புத்தூர் பிரஸ் கிளப்பில் புதன்கிழமை இன்று நடைபெற்றது. கோவை பத்திரிகையாளர்கள் மன்றத்தில் உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகம் சார்பாக நிறுவன தலைவர் தேக்கமலை தலைமையில் செய்தியாளர்கள் சந்திப்பு நடைபெற்றது. அதில் தமிழகத்தில் ஐம்பது லட்சம் போயர் சமுதாய மக்கள் கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரம் போன்றவற்றில் பின்தங்கிய நிலையிலேயே வாழ்ந்து வருகின்றனர். இவர்கள் நாட்டின் உள்கட்டுமான வளர்ச்சிக்கு தேவையான கல்லுடைத்தல், கட்டிடத் தொழில், கிணறு தோண்டுதல், மண் வெட்டுதல், சிற்பி போன்ற தொழில் செய்து வரும் இவர்களுக்கு எம்எல்ஏ, எம்பி ஏதும் இல்லாத சூழ்நிலையில் எங்களது கோரிக்கைகள் மட்டும் டிஎம்கே, ஏடிஎம்கே போன்ற கட்சிகள் தேர்தல் அறிக்கையில் கொண்டு வருகிறார்கள். ஆனால் இதுவரை எங்கள் கோரிக்கை ஏதும் கிடைக்கவில்லை. இந்நிலையில் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகம் சார்பாக தேர்தல் புறக்கணிப்பு தமிழகம் முழுவதும் செய்து வரும் நிலையில் எங்கள் கோரிக்கை கிடைக்க முயற்சி செய்து தருகிறேன் என்று பாஜக சார்பில் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சி மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு உழைக்கும் மக்கள் விடுதலைக் கழகம் போயநாயக்கர் இளைஞர் பேரவை சார்பாக தமிழகம் முழுவதும் ஆதரவு கொடுப்பதாக இருக்கிறோம் என்றார். மேலும் போயர் நலவாரியம் அமைக்க வேண்டும், கல்லுடைக்கும் தொழிலாளர் நலவாரியம் அமைக்க வேண்டும், வரும் உள்ளாட்சி தேர்தலில் போயர் சமுதாயம் சார்பில் உள்ளாட்சி பிரதிநிதிகளை உருவாக்க பாஜக வாய்ப்பு வழங்க வேண்டும் என்று பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்ததாக தெரிவித்தார். இதில் முன்னிலை பொதுச் செயலாளர் வேலுச்சாமி, மாநில செயலாளர் பாலமுருகன், உயர்மட்ட குழு அழகையன், ராஜாராம் மற்றும் அனைத்து மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.